بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل والفرقان المجيد: وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. صدق الله العلي العظيم. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய மூன்றாவது நோன்பை நோற்று அந்த இஃப்தாரையும் அழகான முறையில் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பேச்சுக்களை செவிமடுப்பதற்காக வேண்டி ஒரு சொற்ப நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய அத்துணை அமால்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ரமலானுடைய மாதம் எங்களுக்கு தெரியும், அமல்களை கொள்ளையடித்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் எங்களுடைய பாவங்களை நீக்குவதற்கு அல்லாஹ் எமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருளாக இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான தாய்மார்களே, சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்து விட்டால் அந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் சாலிஹான சில அமால்களை நாம் செய்ய வேண்டும். அல் அமாலு சாலிஹா ஃபி ரமலான், ரமலானுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய சில அமால்கள், அமல்கள் இருக்கின்றது. அந்த அமால்களை நாம் தெரிந்து அறிந்து அதை பற்றிய அறிவுடன் அந்த அமால்களை நாம் செய்ய வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதத்தில் பிடிக்கக்கூடிய நோன்பு, அந்த மாதத்தில் நாம் நின்று வணங்குவது, இவைகள் அனைத்தும் எங்களுடைய பாவங்களை நீக்குவதற்கு காரணமாக இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய இரண்டு பயானுடைய நிகழ்ச்சியில் நாம் எங்களுடைய எண்ணங்கள் அடுத்ததாக இந்த மாதத்தினுடைய தொழுகை, அதே போன்று ரமலானை அடைந்திருக்கின்றோம். அந்த நோன்பை நாங்கள் பிடிக்க வேண்டும். இந்த ரமலானுடைய காலத்தில் செய்யப்படக்கூடிய அமால்களில் மிக முக்கியமான ஒரு அமல் தான் கியாமுல் லைல், இரவுடைய வணக்கம். இரவையில் நின்று வணங்கக்கூடிய ஒரு அமல். அல்லாஹு தாலா ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய அடியார்களை பற்றி அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கானில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, ரஹ்மானுடைய அடியார்கள் யார்? அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மைகளை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா, அவர்கள் இரவையில் தன்னுடைய ரப்பை சுஜூது செய்தவர்களாகவும் நின்றவர்களாகவும் அவனை வணங்குவார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ரமலானில் தந்திருக்கின்றான். இரவுடைய வணக்கம் என்பது மிக முக்கியமானது. தராவிஹ் தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, கியாமுல் லைல், இந்த இபாதத்துக்கள் எல்லாம் ரஹ்மானுடைய அடியார்கள் என்று சொல்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறும் பொழுது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை பயான் செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யாரு ரமலானுடைய மாதத்தில் நன்மையை ஆதரவு வைத்தவராக ஈமானுடன் நின்று வணங்குகிறாரோ, தராவிஹ் தொழுகை, கியாமுல் லைல், தஹஜ்ஜத்துடைய தொழுகை, யார் நின்று வணங்குகிறாரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். ஒரு மணி நேரம் ஒரு இமாமுக்கு பின்னால் இந்த தொழுகைகளை ஆண்களாகிய பெண்களாகிய நாங்கள் நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். நாங்கள் நின்று வணங்குவது எங்களுடைய பாவங்களை கழுவுவதற்கு ஒரு அமலாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், அதையும் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்ன ரஜுல இதா காம மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப குதிப லஹு கியாமு லைலா. ஒரு மனிதர் இமாமுடன் நின்று இரவையில் தொழுகிறார். அந்த இமாம் தொழுகையை முடிக்கும் வரைக்கும் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறார்கள். அல்லாஹு தாலா அவருக்கு முழு இரவும் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். சிரமப்பட்டு தராவீஹ் தொழுகைக்கு வருகின்றோம். இமாம் தொழுவிக்கின்றார், நாங்கள் மஅமூமாக நின்று தொழுகின்றோம். எது வரைக்கும்? இமாம் தொழுகையை முடிக்கும் வரைக்கும். அல்லாஹு தாலா எங்களுக்கு முழு இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் தருகின்றான். நாங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு அருளாக ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட ஒரு நபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கம் அது எப்படி இருந்தது? நாங்க கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து நாங்க சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த அளவுக்கு இபாதத் செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யகூமு மினல் லைல் ஹத்தா ததஃபத்தர கதமா, இரவையில் நின்று வணங்குவார்கள். அவர்களுடைய கால்கள் வீங்கிவிடும், கால்கள் வீங்கிவிடும். அந்த அளவுக்கு நின்று வணங்குவார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பி, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவம் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இவ்வளவு கால் வீங்கும் அளவுக்கு நீங்கள் இபாதத் செய்கிறீர்கள்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு 1 hour எங்களுக்கு ஒரு சஃப்ல நின்று தொலையலாது, அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் நாங்க எப்படி மாறிட்டோம்டா, நாங்க சோம்பேறிகளாக மாறிட்டோம். வீணான காரியங்கள்ல எங்களுடைய நேரங்களை செலவழிப்பதில் பல மணித்தியாலங்கள் அதில் நாங்க செலவழிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஒரு தொழுகையை எவ்வளவு ஒரு அழகான சூழலை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், ஐங்கால தொழுகை, கியாமுல் லைல், தராவீஹுடைய தொழுகை, அதே போல இஃப்தாருடைய ஏற்பாடு, இவைகள் எல்லாம் செய்து தந்தும் நாங்கள் அந்த தொழுகையை சரியாக நிறைவேற்றவில்லை என்றால் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விடயம். இந்த 2 நோன்பு 3 நோன்பை நாங்கள் பிடித்தோம், இதுக்கு எங்களை விட்டும் கழிந்து விட்டது. மறுபடியும் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா? அது அல்லாஹு ஆலம். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப இரவு வணக்கம் என்பது, அந்த கியாமுல் லைல் என்பது மிக முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இந்த இபாதத்தை செய்யவில்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் கூட இந்த அமால்களை செய்தார்கள். ஹஜரத் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஜரத் உருவா யாரு? ஹஜரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன் உர்வத் இப்னு ஜுபைர். இவர் அறிவிக்கிறார், தகல்து அலா அஸ்மா அப்படின்னா என் உம்மா கிட்ட நான் போனேன். வஹிய துஸல்லி, நான் ஒரு நாள் என்னுடைய உம்மாவுடைய வீட்டுக்கு நான் போனேன். என்னுடைய உம்மா தக்பீர் கட்டி என்ன தொழுது கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதினார்கள். சூரா அத்தூர்ல வரக்கூடிய ஒரு ஆயத், ஃபமன்னல்லாஹு அலைனா வ வகானா அஸாபஸ் சமூம்.
அல்லாஹு தாலா எங்கள் மீது உபகாரம் செய்திருக்கின்றான். இரக்கம் காட்டி மிக பயங்கரமான வேதனையிலிருந்து அல்லாஹ் எம்மை காப்பாற்றி இருக்கின்றான். இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதுகிறார்கள். இது நாளை கியாமத்துடைய நாளையில சொர்க்கவாதிகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதுக்கு முன்னால் நிறைய நீண்ட சம்பவம் இருக்கிறது, நீண்ட வரலாறுகள், நீண்ட குர்ஆனுடைய ஆயத்துக்கள். சொர்க்கவாதிகள் ஒருத்தரை பற்றி பேசும் பொழுது இந்த விடயத்தை சொல்லுவார்கள். அல்லாஹு தாலா எங்கள் மீது இரக்கம் காட்டி பயங்கரமான வேதனையிலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றி இருக்கின்றான். இந்த ஆயத்தை ஹஜ்ரத் அஸ்மா திரும்ப திரும்ப ஓதி ஓதி அழுகிறார்கள். ஹஜ்ரத் உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் கொஞ்சம் வெளியில் கடைக்கு சென்றேன். இரவையில கடைக்கு போய்த்திருக்கிறார்கள். கடைக்கு போய் பஜாருக்கு போய் திரும்பி வந்து பார்த்தேன், என்னுடைய தாய் அழுது கொண்டே இருந்தாள் அந்த ஆயத்தை நினைத்து. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பாருங்கள். அந்த பெண்களுடைய பயம் எப்படி இருந்தது, அவருடைய இரவுடைய வணக்கம் எப்படி இருந்தது. பெரும் பெரும் இமாம்கள், உலமாக்கள், இப்னு ஜுரைஜ் ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், பிரபலமான ஒரு இமாம் தான் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் வயதானவராக இருந்தார். அவருடன் நான் 18 ஆண்டுகள் இருந்தேன். 18 வருஷம், 18 இயர்ஸ் அவரோட நான் இருந்தேன். அவர் தொழுகையில சூரா பக்கராவுடைய 200 ஆயத்துக்களை ஓதி தொழுவார்கள். அவருடைய பலவீனம், அவருடைய முதுமை அது அவருக்கு தடையாக இருக்கவில்லை. வஹுவ காயிமுன் யுஸல்லி, அதுவும் அவர் என்ன நின்று கொண்டு சூரா பக்கராவுடைய 200 ஆயத்துக்களை ஓதி தொழுவார்கள். சூரா பக்கராவுடைய மொத்த ஆயத்துக்கள் தான் என்ன 286 ஆயத்து. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப இரவுடைய வணக்கம் மிக முக்கியமானது. இது அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான். இமாம் அவுசாயி ரஹிமஹுமுல்லா அவர்கள் குறிப்பிடும் பொழுது சொல்லுகிறார்கள், மன் அத்தால கியாமல் லைல் ஹவ்வன அல்லாஹு அலைஹி. யாரு கியாமுல் லைல இரவுடைய வணக்கத்தை யாரு நீளமாக தொழுவார்களோ, நின்று வணங்குவார்களோ, அல்லாஹு தாலா மறுமையில் அதிக நேரம் கியாமத்துடைய நாளையில் நிற்பதை அல்லாஹ் லேசாக்குவான். ஹஷ்ருடைய மைதானத்தில நாளை கியாமத்துடைய நாளையில நீண்ட நேரம் மக்கள் நிற்பார்கள். உலகத்துல யாரெல்லாம் இரவுடைய வணக்கத்தை பேணுதலாக நிறைவேற்றினார்களோ அல்லாஹ் நாளை மறுமையில் அவருடைய நீண்ட நேர அந்த நேரத்தை அல்லாஹ் சுருக்கமாக லேசாக்கி வைப்பான். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களோட நிலாம் நானா அவர் இல்லை தானே, இன்றைக்கு நாட்டுக்கு போறாரு. நான் சென்ற வருடமும் பார்த்தேன், அவர் மாஷா அல்லாஹ் ஒரு தஹஜ்ஜத்துடைய தொழுகை விட மாட்டார். என்ன டயர்ட்ல வந்தாலும் 4 மணிக்கு எழும்பி அடுத்த ஆட்களையும் எழுப்பாட்டுவார். அதனுடைய ருசி, அதனுடைய டேஸ்ட் எங்களுக்கு வந்துச்சுண்டா என்ன டயர்டாக இருந்தாலும் குறைஞ்சது எழும்பி 2 ரக்கா தொழுவோம். நீங்க அந்த கியாமுல் லைல் இரவுடைய அந்த வணக்கத்தை நீங்கள் தொழுது பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சி வருகிறது. இது நீண்ட ஒரு சப்ஜெக்ட். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுவார்கள், சல்லு ரக்அத்தைனி ஃபீ துல்மத்தில் லைல், இரவில் நடுநிசியில் நீங்கள் குறைந்தது 2 ரக்அத் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். லிவஹ்ஷத்தில் குபூர், அதாவது கபருடைய தனிமையை நீங்கள் போக்குவதற்கு இரவுடைய 2 ரக்அத்தை நீங்கள் குறைந்தது தொழுது கொள்ளுங்கள். கபர் என்பது அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 6 அடி. அதுக்குள்ளால திரும்பவும் மேலாது, ஒன்று செய்யவும் மேலாது. அந்த கபருடைய அந்த லுல்மா, அந்த இருட்டுக்கு பிரகாசம் கொடுக்கக்கூடியது உங்களுடைய இரவுடைய வணக்கம். ரமலான் அல்லாஹ் அந்த இபாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். கியாமுல் லைல், இரவுடைய வணக்கம், அது மிக முக்கியமானது. அதுல நாங்க கொஞ்சம் பேணுதலா இருக்கணும். எங்களுடைய கணவன், எங்களுடைய மனைவி, எங்களுடைய குழந்தைகள் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து அந்த இபாதத்தை செய்யணும். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த நாட்டுக்கு நாங்க வந்திருக்கிறோம். எங்களோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாறு, எங்களுக்கு தெரிந்தவர்கள் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவி செய்வாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆனா அந்த லுல்மத்துல் குபூர், கபருடைய அந்த இருளுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு உதவியாளராக எது இருக்கும்டா, நீங்க ஓதின குர்ஆன், நீங்க தொழுத தொழுகை, நீங்கள் நின்று வணங்கிய அந்த இரவுடைய வணக்கம், நீங்கள் செய்த திக்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானும் நோன்பும் குர்ஆனும் யஷ்ஃபஆன், இவருக்கு பரிந்துரை செய்யும், அல்லாஹ்ட்ட மன்றாடும். குர்ஆன் சொல்லும், நான் இரவையில் இவரை தூங்குவதிலிருந்து நான் இவரை தடுத்திருந்தேன், இரவையில் ஓதி ஓதி இபாதத் செய்தார். நோன்பு சொல்லும், பகல் காலங்களில் இவரை என்ன சாப்பாடு குடிப்பு இவருடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்கு உனக்காக வேண்டி நோன்பு பிடிக்க வைத்தேன். குர்ஆனை ஓதி ஓதி இரவையில இவர் இபாதத் செய்தாரே. ஒரு ஹாஃபிலே குர்ஆன் ஓதுகிறார், பின்னால மஅமூமாகிய நாங்கள் நின்று அதை செவிமடுக்கிறோம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்ல ஒவ்வொரு இரவும் இதை செய்வார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுவார்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது தாழ்த்தி கேட்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள், ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காது தாழ்த்தி கேட்பார்கள். அப்ப குர்ஆனை ஓதுவதும் குர்ஆனை கேட்பதும் மிகப்பெரிய ஒரு இபாதத். இன்னைக்கு எங்களுக்கு நிறைய பேருக்கு ஓத தெரியாது. அதை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இந்த தராவீஹ்ல தந்திருக்கிறான். எங்களுக்கு கொஞ்சம் தான் ஓத தெரியும், கொஞ்சம் தான் மனப்பாடம். ஆனா முழு குர்ஆனையும் கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். குடும்பம் சகிதம் நாங்க வந்து தராவீஹ் தொழுகிறோமே, இதுக்கெல்லாம் தரக்கூடிய அந்த வெகுமதி நீங்க எப்ப கண்ணை மூடுறோமோ அப்ப அதனுடைய பிரதிபலிப்பை நாங்க கண்டுகொள்ளலாம். எனவே அல்லாஹ் நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களை திரும்ப திரும்ப தாரான். இந்த பாக்கியத்தை நாங்க பாரமாக நினைக்காமல் அதை ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு கிஃப்டாக, நிஅமத்தாக எடுத்து அமல் செய்வோம்டா அல்லாஹ் நிறைய கூலிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த தராவிஹையும் இந்த கியாமுல் லைலையும் இந்த இபாதாத்துக்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நமக்கு நீண்ட ஆயுளையும் நீண்ட சுகமான வாழ்க்கையையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்முடைய சிந்தனையில் என்னென்ன பிரச்சினைகள் சிக்கல்கள் இருக்கிறதோ அத்துணை பிரச்சினைகளையும் சிக்கல்களையும் அல்லாஹ் நீக்கி அருள்வானாக. நம்முடைய கண் குளிர்ச்சியான குழந்தைகளை சாலிஹான முத்தகீன்களாக நாதாக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. குடும்பம் சகிதம் அந்த மேலான சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.